உடல் எடையை குறைக்க அதிநவீன மருத்துவ வசதிகளுடன் உலகத்தரம் கொண்ட சிகிச்சைகள் வழங்கும் மைனஸ் கிளினிக் கோவையில் துவக்கம். பிரபல நடிகை பிரியா ஆனந்த் துவக்கி வைத்தார். அதிக உடல் எடையுடன் உள்ளவர்கள் தங்கள் உடல் எடையை குறைத்து தன்னம்பிக்கை தரும் வடிவமைப்பை பெற உதவும் அதிநவீன சிகிச்சைகளை வழங்கும் நிறுவனமான மைனஸ் கிளினிக் கோவை ஆர்.எஸ். புரத்தில் அதன் முதல் கிளினிக்கை திங்களன்று துவங்கியது. இந்த புதிய கிளையை பிரபல திரைப்பட நடிகை பிரியா ஆனந்த் துவக்கி வைத்தார். எஸ்எஸ்விஎம் குழும நிறுவனங்களின் அறக்காவலர் திரு மோகன்தாஸ் மற்றும் நிர்வாக அறக்காவலர் டாக்டர் மணிமேகலை ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக இந்த துவக்க விழாவில் கலந்து கொண்டனர். மைனஸ் நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் மேலாண்மை இயக்குநர் ஜே சரண்வேல் இதில் கலந்து கொண்டார். பாதுகாப்பான முறையில் ஒல்லியான உடல் அமைப்பை வழங்க ஐரோப்பா மற்றும் பெரும் வளர்ச்சியடைந்த நாடுகளில் பின்பற்றப்படும் அதிநவீன உபகரணங்கள் மற்றும் மேம்பட்ட தொழில்நுட்பங்களை மைனஸ் நிறுவனம் கோயம்புத்தூருக்கு கொண்டு வந்துள்ளது. இந்த உலகளாவிய தொழில்நுட்பங்கள் மற்றும் சிகிச்சைகள் இந்திய வாடிக்கையாளர்களின் தேவைகளுக்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த ஒல்லியாகும் சிகிச்சையானது முகம் முதல் கழுத்து, கைகள், வயிறு, தொடை மற்றும் பின்புறம் வரையிலான பகுதிகளில் சிகிச்சையளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மைனஸ் நிறுவனம் அறுவை சிகிச்சை, அறுவை சிகிச்சை அல்லாத மற்றும் மிக குறைந்த ஊடுருவல் கொண்ட ஒல்லியாகும் நடைமுறைகளை வழங்குகிறது. இந்த சிகிச்சைகள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மேம்பட்ட, பாதுகாப்பான மற்றும் பயனுள்ளதாக அமையும்படி உருவாக்கப்பட்டுள்ளது எனவும், இவை அனைத்தும் அமெரிக்க நாட்டின் எஃப்டிஏ அங்கீகாரம் பெற்றவை என்று கூறப்பட்டுள்ளது. நிபுணர்களால் பரிந்துரைக்கப்பட்ட சரியான உணவு முறை மற்றும் பயிற்சியாளர்களை வாடிக்கையாளர்கள் பின்பற்றினால் இதன் விளைவுகள் நீண்ட காலம் நீடிக்கும். இந்த பிராண்ட் கோயம்புத்தூரின் மற்ற பகுதிகளுக்கும் மற்றும் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளுக்கும் விரைவாக விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளது.